காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
நாடாட்சி செய்பவன் அன்புடையவனாக ஆளுதல் சிறப்பானதா, அருளுடையவனாக ஆளுதல் சிறப்பானதா என்ற வினா எழுப்பினால், இது பற்றிய புரிதல் திறன் குறைவானவர்கள் ஆளுபவன் அன்பாளனாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதே வினாவை வேறொரு வகையிலும் கேட்டு பார்க்கலாம். ஆளுபவன் நமக்கு ஞாயிறு போன்றவனாக இருக்க வேண்டுமா அல்லது திங்கள் போன்றவனாக இருக்க வேண்டுமா என்று வினவினால், ஞாயிறு திங்கள் ஆகிய சொற்களுக்கும் ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும். ஞாயிறு திங்கள் என்ற சொற்கள் வாரத்தின் முதல் இரு கிழமைகள் அன்று என்பது அந்த விளக்கமாக இருக்க வேண்டும். ஞாயிறு இருட்டை போக்கும். இருட்டு இருவகைப்படும். பொங்கு இருள் இரண்டுள் ஒன்று அகையிருள், அது அஞ்ஞானம் எனப்படும் ஆணவம். அதனை ஞான சூரியனாகிய திருவருட்சக்தியாலேயே தீர்க்க முடியும். குரு வழியாக ஞான சூரிய தரிசனம் பெற்று கடைத்தேற்றம் அடைவது ஆத்மாவின் தாகத்தின் வேகத்தை ஒட்டிய செய்தி. இரண்டாம் இருட்டு புற இருட்டு, அதனை நீக்குவது ஞாயிறு. இருட்டை நீக்கி ஒளி தந்து பயிர் தழைக்கவும் இது உதவும். கடும் வெப்பத்தை கொடுப்பதும் இதுவே. கடும் வெப்பம் என்பது பகை. பகையின் குணம் சினம். பகைவர்கள்பால் கடும் சினம் காட்டிப் பகைமையை ஒழிப்பதால் பாண்டியன் நன்மாறன் பகைவர்களுக்கு ஞாயிறு போன்றவன் என்கிறார் சீத்தலை சாத்தனார். இக்கருத்தை காய் சினம் தவிராது கடல் ஓர் புயழுதரும் ஞாயிறு அனையை நின் பகைவர்க்கு என்கிறார். குடிமக்களாகிய எங்களுக்கு நீ திங்கள் போன்றவன் என்கிறார். திங்கள் என்பது இங்கே முழுமதியாகிய பூரண சந்திரனை குறிக்கும். திங்கள் குளிர்ச்சி தருவது. அருட்குணத்தின் நிலைமை குளிர்ச்சி. அது மட்டுமன்று, தொடர்பு இல்லாதவர்களுக்கும் நலம் செய்யும் பாங்கினையே அருள் என்பர். அருள் என்னும் அன்பு ஈன் குழவி என்பது வள்ளுவம். அன்பின் அடியாகத் தோன்றி பல்குவதே அருள். அருளுக்கு இன்னொரு குணமும் உண்டு. அது பொய்யை நம்பாது, மெய்யை கண்டறிந்து உடனே வந்து பாலிக்கும். அதன் அடிப்படையில் வல்லை மன்ற நினைந்து அளித்தல் தேற்றாய் பெரும பொய்யே என்றும் திங்கள் அனையை எம்மனோர்க்கே என்னும் சாத்தனாரின் இந்த வார்த்தை கோவையால் ஆளும் அரசன் தன்னழி புரியும் அருளாளனாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது அல்லவா?
முனைவர் மா.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.